Hi guys, welcome to Shivlakshara. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மீன் இல்லாத மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேன் எடுத்திருக்கேன், ரெண்டு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு, வெந்தயம், சோம்பு போட்டுக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். ஒரு table spoon ginger garlic paste போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். இது கொதிச்சிட்ருக்கோம். இதுக்கு ஒரு பேட் ஓரமாக கொதிச்சிட்ருக்கட்டும். இதுக்கு ஒரு பேட்டர் ரெடி பண்ணலாம். அதுக்கப்புறமா கடல மாவு, தண்ணி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, நல்லா தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு தோசை மாதிரி ஊற்றி எடுக்கணும். ரொம்ப வேகக்கூடாது. க சும்மா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கருக விட்டுறக்கூடாது. நார்மலாக வச்சு வேக வச்சு திருப்பி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஃபோல்டு பண்ணி கட் பண்ணிக்கோங்க. ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஓரளவுக்கு ப்ரௌனாக வந்தோடனே திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நம்ம கொதிக்கிச்சதில் ஓரளவுக்கு கொதிச்சிச்சு. இதில் அதில் போட்டுக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த அந்த கடல மாவு தோசை வச்சோம்ல, அது ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, அதில் இதில் போட்டு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தூவி சா சர்வ் பண்ண வேண்டியது. அடுத்தது மீன் வறுவல். மீன் இல்லாத மீன் வறுவல். ஒரு வாழைக்காய் எடுத்துருக்கேன். அது தோல்லாம் சீவி எடுத்துக்கலாம். க்ராஸாக கட் பண்ணணும். இந்த கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி க்ராஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ஹோல் மாதிரி போட்டுக்கணும். இந்த மாதிரி ஹோல் போட்டு இதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், ஒரு தனியாத்தூள், சால்ட்டு, ரெண்டு மாவு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சோம்ல வாழைக்காய், அதில் மீன் த மீனுக்கு தடவுற மாதிரி தடவி வச்சுக்கோங்க வாழைக்காயில். அதை ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான். நம்ம மீன் எப்படி வர ஃப்ரை பண்ணுறோமோ அதை மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதான் வந்து வாழைக்காவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.